ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூன் 22 முதல் 28 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் 25/6/2025 அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? அதாவது லக்ன பலன் எப்பவுமே 100% சரியாக இருக்குங்க. ஏன்னா லக்ன பலன் தான் நம்ம எடுத்து சொல்கிறோம். இப்போ கடக லக்னம் அப்படின்னும் பொழுது இந்த லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார், 10 குடையவர். குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 9ஆம் இடத்து அதிபதி 12ல் இருக்கார். குரு பார்வை கோடி நன்மை. அப்போது இந்த கடக லக்னத்துக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஓரளவுக்கு சுமாரான பலனை, நல்ல பலனை பெறுவீர்கள். ஏன்னா குரு பார்வை, குரு 9ஆம் இடத்து அதிபதி அப்படின்னும் பொழுது அவர் 12க்கு வந்துட்டார் அப்படின்னா இந்த கடக லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ அதற்கான ஒரு தருணம் வந்தாச்சு. உங்கள் முயற்சி பலிதமாகும். அது உயர்கல்விக்காக போகலாம், உத்தியோகத்துக்காக போகலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக செல்லலாம். எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு. கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க, அதற்கு தயாராக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திர பகவான் வார இறுதியில், அதாவது 10ல் வார ஆரம்பத்தில் 10ல் இருக்கார். அதுக்கப்புறம் 11 12ன்னு ராசிக்கு வருகிறார். இப்போது குருவோடு இணைந்திருப்பதும் சிறப்பு, 11ஆம் இடத்தில் இருப்பது 10ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பு. ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால இந்த கடக ராசி, எது கடக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம். சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். எதை தொட்டாலும் சக்ஸஸ் ஆகும். நீண்ட நாளாக ஒரு காரியத்தை எடுத்தது முடிவுக்கு வராமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது சட்டு புட்டுன்னு சக்ஸஸ் ஆகும். அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. 2 கூடிய சூரியன் 12ல் இருக்கார். அப்போது வருமானம் எவ்வளோ வந்தாலும் செலவினங்கள் ஆகக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது. அப்போது பார்த்து செலவு பண்ணுங்க, எது ரொம்ப எசென்ஷியல் அப்படின்னு பார்த்து செய்யுங்க. மற்றபடி 2ல் கேது இருக்கிறது சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2ஆம் இடத்துல கேது இருந்தால் குடும்பத்து உறுப்பினர்கள்கிட்டையும் சரி, கணவன் மனைவியிடையும் சரி, கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால், அரவணைச்சு போனால் பார்த்து பேசணுங்க. கொடுக்கல் வாங்கல் அறவே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி வருட கிரகங்களான சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருந்து வந்த சனி இப்போ 9ஆம் இடத்துல இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் எடுக்கும். 3ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் எடுக்கிற காரியங்கள் தடைபட்டு போகும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்காது. குறுகிய தூர பயணம் இருந்தால் அதை அவாய்ட் பண்ணிக்கிங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த ராகு பகவான் 8ல் இருக்கார். 8ல் ராகு இருந்தால் நல்லது செய்வாரானா நல்லது செய்ய மாட்டார். ஆனால் குரு பார்வையில் இருக்கிறதால ஓரளவுக்கு 8ஆம் இடம் மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை. 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4ஆம் இடம் மாத்திருஸ்தானம். தாய், தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருப்பார்கள். சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதால ஒரு 2 வீலர் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கவோ அல்லது கார் வாங்கவோ, அதாவது 4 வீலர் எதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா இன்னொரு 4 வீலர் வாங்குறதுக்கு, ஒரு டெம்போ ட்ராவல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஆட்டோ வச்சுருக்கீங்க, இன்னொரு ஆட்டோ எடுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு 4ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் சவாரிகள் கிடைக்கும். அதாவது வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு சவாரிகள் திருப்திகரமாக கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம் இருக்கும். படிக்கிற பிள்ளைகளும் நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி உங்களுக்கு 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் எதிரிகளால் எந்த ஒரு தொல்லையும் இருக்காது. மாறாக நன்மைகள் நடக்கும்.
அதையும் தாண்டி உங்களுக்கு கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இந்த 10ஆம் இடம் எப்படி இருக்கிறது? 10க்குடையவன் 2இல் இருக்கிறார். 2இல் இருந்து அவர் எந்த இடத்தை பார்க்குறார்? 11ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ரசாயனத்துறை, விவசாயத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கப் பெறுவீர்கள். ஓரளவுக்கு கடக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நன்மைகளை தரக்கூடிய ஒரு வாரமாகத்தான் அமையப்போகிறது. கடக ராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த கடகராசியினுடைய அதிபதி சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல வார ஆரம்பத்தில் இருக்கார், 2.25 நாள். அப்புறம் 11ஆம் இடம் 2.25 நாள். 12ஆம் இடமாக இருந்தாலும் அது குருவோடு இணைந்திருக்கிறார். அதுக்கப்புறம் ராசியில் இருக்கார். இப்படி நல்ல நிலையில் கடக ராசி அதிபதி சந்திர பகவான் சஞ்சாரம் செய்வதால் இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு யோகமான சாதிக்கக்கூடிய வாரமாக இது அமையப்போகிறது. இந்த கடக ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. மற்றபடி இந்த ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னா 12ஆம் இடத்துல இருக்கார். இப்போ பாக்கியத்தில் ஒரு தடை இருக்கும். 9 அப்படிங்கிறபோது வெளிநாடு போகணும், அது 12ஆம் இடத்துல இருக்கார். வெளிநாட்டுக்கு போக விரும்பும் இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் அதற்கான ஒரு தருணம் வந்தாச்சு. தயாராக இருந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக வெளிநாடு உயர்கல்விக்கு போகலாம், உத்தியோகத்துக்கு போகலாம், அல்ல சொந்த தொழிலுக்காக போகலாம். எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்க போகிறீங்க. கண்டிப்பாக டெஃபினட்டாக ஃப்ளைட் ஏற போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நிலை. 9ஆம் இடத்த அதிபதி 12 அப்படின்னாக்கா தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். தந்தைக்கு செலவினங்கள் அதை நீங்கள் தான் பண்ணியாகணும். அது சுப செலவும் இருக்கலாம், அசுப செலவும் இருக்கலாம். ஏன்னா சூரியனும் அங்கே தான் இருக்கார் பாருங்க. அப்போது இது தந்தைக்கு செலவினங்களை தரக்கூடிய ஒரு நிலை, எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கான்ட்ரவர்சி வந்தாலும் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா 9ல் சனி இருக்குது, தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும்.
இந்த சனி பகவான் 9ல் இருந்தாலே ஒரு பாக்கிய தடைன்னு தான் சொல்லணும். பாக்கியம் எதையும் ஈஸியாக நீங்கள் பெற முடியாது, போராடி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு தருணம். மூணாம் பார்வையாக சனி பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஆகும். 11ஆம் இடம் மூத்த சகோதரத்தை குறிக்கும். அப்போ மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு இது சரியில்லாத நேரம், இன்னும் காலதாமதம் எடுக்கும். அதே சனி பகவான் உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறார். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கூட பிரச்சனைகள் வரும். எடுக்கின்ற காரியங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்படும். மற்றபடி குறுகிய தூர பயணத்தால் நல்லது நடக்காது. இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். மற்றபடி முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். கேதுவின் பிடியில் இருக்கிறார். அதனால் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ரசாயனத்துறை, விவசாயத்துறை மற்றும் இந்த யூனிஃபார்ம், அதாவது காக்கி யூனிஃபார்ம் போட்ட அன்பர்கள், அதாவது இவங்க சில பேர் காவலாளிகள், அந்த இதுவாக கூட இருக்கலாம், அது அவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏதாவது சாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஏன்னா கேதுவின் பிடிவில் இருந்தால் எதையும் உங்கள் திருப்திக்கு சாதிக்க முடியாது. மற்றபடி இந்த செக்யூரிட்டிஸ், ஆமாம் அக்கா, அதான் இந்த செக்யூரிட்டியாக இருக்காங்க இல்லையா ப்ரைவேட்டில், அவங்க கூட எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மற்றபடி இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், இடம் வாங்கி விற்கக்கூடியவர்கள், இடம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஏதோ தொழில் அமையிற மாதிரி அமையும், ஆனால் ஏதோ ஒரு தடை ஏற்படும், சூடு பிடிக்காது இந்த வாரம். அதனால் எச்சரிக்கையோடு, அதாவது ஒரு பிஸ்னஸ் முடிகிற மாதிரி இருக்கும், ஆனால் முடியாது. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. ஆன போதிலும் அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற பூர்த்தியாக நிச்சயமாய் இந்த செவ்வாய் பகவான் உதவி புரிவார். இருந்த போதிலும் இந்த இரண்டில் கேது இருப்பது பார்த்து பேசணுங்க, பழகணுங்க. மற்றபடி 4ஆம் இடத்தை குரு பார்ப்பது வண்டி வாகனங்கள் வாங்க, அற்புதமான நேரம். அதாவது டூ வீலர் விற்றுட்டு புதுசாக டூ வீலர் வாங்கலாம், இல்லை ஃபோர் வீலரே வாங்கலாம். இல்லை auto rickshaw, call taxi, மெட்ரலர் van, இப்படி இதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள், லாரியாக இருக்கலாம், ஜேசிபி கனரக இயந்திரமாக இருக்கலாம், பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும். இன்னும் ஒரு வெஹிக்கிள் வாங்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கூடி வரும் என்று சொன்னால் மிகையாகாது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். அஞ்சாம் இடத்தை அதிபதி செவ்வாய் பார்ப்பதால், அதாவது சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு இது அற்புதமான நேரம், சந்தோஷமான நேரம். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியும். பூர்வீகத்திற்கு சென்று வருவீர்கள். பூர்வீகத்தில் வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. மற்றபடி சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். 8இல் ராகு இருந்த போதிலும் குரு பார்வை இருப்பதால் குறை ஒன்றும் இல்லை. அதாவது வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கிடைக்கும். எப்போவோ காணாமல் போன பொருள் இப்போ திரும்ப கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இப்போ இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சுக்கிரன் 10லேயே இருக்கார். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு நேரம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கும் பொற்காலம் என்று சொல்லலாம். ஆமாம், அரசாங்கம், அதாவது தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். அரசியல்வாதிகள் குருவோடு இணைந்திருப்பதால் ஒன்றும் பயப்பட வேண்டாம், கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்குகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.